வாழ்க அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். உயர் சபையின் உன்னத சபையின் மகா சபையின் மகா பிரபஞ்ச சபையின் அகத்திய அமர்ந்த சபையின் அற்புதம் நிகழும் சபையின் உயர் உன்னத சித்தர்களாம் உயர்வாக அமர்ந்த உத்தம பெருஞ்சபையின் நற்சங்க பொற்சங்க பொன்னம்பல மகா சச்சங்கம் இச்செல்லையிலே ஆதி கைலாய சிவசூட்சமம் என்னும் அற்புத நூல் வழியாக அனந்த ரூபமாக அகத்திய பெருமகனாரும் அற்புதமாக விஸ்வமித்ர மகையும் எண்ணற்ற கோடி கணங்களெல்லாம் அமர்ந்து ஏற்றமிகும் பெருநூல் வழியாக நிகழ்த்துகின்ற அற்புதமான நிகழ்வினை காண்டு பூர்வ ஜென்ம புண்ணிய நினைகளால் உணர்ந்து உயர்ந்து வந்து அமர்ந்திருக்கும் உயர் சீடர்கள் அனைவரையும் வணங்கி உயர்வான உன்னதமான உயர உத்தம மகா நிகழ்வுகள் நடந்தேறி சிறந்தேறி வளர்ந்தேறி வருகின்ற அற்புதமான தருணம் அதிலே மதிய வேளை உணவருந்த அற்புதமாக அகத்தியத்துடன் விஸ்வமித்ர மகரிஷியை வர அகத்திய பெருமகனாரின் அற்புதமான அத்தகைய அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த திருவடிகளை பணிந்து நிற்கிறோம். உங்கள் யாவர் சார்பாகவும் சிவசபை சார்பாகவும் சித்த பெருமக்கள் சார்பாகவும் உயர் சித்தனாம் உன்னத பெருமகனான் உயர் நிலைகள்லாம் தன்னகத்தே கொண்டு தரணி ஆளுகின்ற அகத்திய பெருமகனாரின் திருவடி பணிகிறோம், திருத்தாள் பணிகிறோம். ஓம் அகத்தீசாய நமக, சிவாய நமக, விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
இறை பெருமகா நூல் தடம் வழியாக ஆற்றல் கொண்டு அற்புதமாய் அமைக்கப்பெற்ற சபைதனிலே நடைபெறும் சிவ சித்த சச்சங்கம நிகழ்வுதனில் கலந்து கொண்ட அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி ஏற்றமுற நல் நடுநிசி பகல் உணவு உண்க அத்துணை பேருக்கும் அகத்தியன் யாம் நல் அனுமதியும் நல்லாசியும் வழங்கி ஏற்றமுரண் அகத்தியன் உடன் அமர்வோம், அற்புதமாக உணவருந்துவோம் அத்துணை சீடர்களோடும். இது கலியுகத்தில் எங்கும் நிகழா நிலை என்று அற்புதமாக அத்துணை சித்தர்களின் ஆசிகளோடும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்றம் கொண்டு எமை அழைக்கின்ற பொழுது, உணவருந்து அழைக்கின்ற பொழுது பல்லவ தேயமதிலிருந்து வந்து அமர்ந்து இறை சபை நாடி இறையோடு கலந்து இறை சித்தனோடு கலந்து இறை சூட்சம நூலினை பாடல் வரிகளாக பண்வரிகளாக ஏற்று நின்று வலம் வரும் பல்லவ தேய சீடன் பாடல் இசைக்க அகத்தியன் அகமகிழ்வோடு எழுவோம் உணவுண்ண. அவன் பாடல் அது அவன் இயற்றிய பாடல் அல்ல, உள்ளுக்குள்ளிருந்து சிவமகா வாலைச்சித்தனின் ஆதி சிவசூட்சம நூல் இயற்றிய பாடல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அற்புதமாக விஸ்வாமித்திரனையும் அகத்தியனையும் சிவமகா வாலைச்சித்தனையும் சிவபார்வதியையும் வாழ்த்தி அத்துணை கணங்களின் நாமங்களோடு இணைத்து அழைக்கின்ற அப்பாடல் வரிகளை அகத்தியன் கேட்டு அகமகிழ்ந்து உணவுண்ண எழுகின்றோம் என்று ஆசி வழங்கி அமர்கின்றோம். சிவலிங்கம்.
அதே பாடம் தான் அன்னைக்கு படிச்சீங்களா? அதே.
அகத்தியம் எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமான் திருவடியை வணங்கி, தலைமை ஆசான் அகத்திய பெருமானை திருவடியை வணங்கி, வாழும் குருநாதர் ஜெகத்திற்கே வாழும் குருநாதராகிய சிவமகா வாலை சித்த திருவடியை வணங்கி, அம்மையின் திருவடியை வணங்கி, அகத்திய பெருமான் திருவடி வணங்கி, விஸ்வாமித்திர மகர்ஷி திருவடி வணங்கி, சர்ப்பசித்த திருவடி வணங்கி, நவயிரண சித்தர் நவகோள் சித்தர் திருவடியை வணங்கி, எம்பெருமான் குருநாதருடைய உத்தரவின் பேரிலே அவங்க கொடுத்த பாட்டு தான் அது. சின்ன சின்ன வரியாக கொடுத்தாங்க. அன்றைக்கி சபையில் கொடுத்தாங்க, திடீர்னு கொடுத்தாங்க. ஆனால் பாடும்போது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அது எப்படி அமைஞ்சு எனக்கு தெரியல. மனசால் நினச்சி வந்தேன், நம்ம நூலில் எடுத்து பாடுறதை காட்டிலும் அகத்திய பெருமான் ஏதாவது ஒரு பாட்டு கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சி வந்தேன். ஐயா திடீர்னு கூப்பிட்டு, சரிங்க வாங்க, முதல் வரிகளை எழுதி தர்றேன், பாடி பாருங்க அப்படின்னாங்க. அந்த பாட்டை வீட்டில் கொண்டுட்டு போயிட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மெருகேற்றி கொண்டு வந்திருக்கு. அகத்தியமே ஜெயம் ஆனந்தமே அகத்தியம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அகத்தீஸ்வரா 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 எங்கள் அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா தனிப்பெருங்கருணை அகத்தீஸ்வரா தனிப்பெருங்கருணை அகத்தீஸ்வரா அற்புத வடிவமே அகத்தீஸ்வரா அற்புத வடிவமே அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா உயர் சபை அமர்ந்த அகத்தீஸ்வரா உயர் சபை அமர்ந்த அகத்தீஸ்வரா உன்னத சபை அமர்ந்த அகத்தீஸ்வரா உத்தம சபை அமர்ந்த அகத்தீஸ்வரா உத்தம சபை அமர்ந்த அகத்தீஸ்வரா உருவாய் அமர்ந்தவரே அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா.
சித்த சபை அமர்ந்த அகத்தீஸ்வரா, சிவனாய் அமர்ந்தவரே அகத்தீஸ்வரா, சிவத்தின் சிவமாய் அமர்ந்தவரே அகத்தீஸ்வரா, சீர்மிகு சபை அமர்ந்த அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா. வாழை சபை அமர்ந்த அகத்தீஸ்வரா, வாழை சித்தனாய் அமர்ந்தவரே அகத்தீஸ்வரா, குழந்தை வடிவமே அகத்தீஸ்வரா, குழந்தை வடிவமே அகத்தீஸ்வரா, குருசேத்திரத்தில் அமர்ந்தவரே அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா. பிரபஞ்ச சபைதனிலே அகத்தீஸ்வரா, பிரபஞ்சமாய் அமர்ந்தவரே அகத்தீஸ்வரா, ஞான சபைதனிலே அகத்தீஸ்வரா, ஞான சபைதனிலே அகத்தீஸ்வரா, ஞானமாய் அமர்ந்தவரே அகத்தீஸ்வரா, ஞான சபைதனிலே அகத்தீஸ்வரா, ஞானமாய் அமர்ந்தவரே அகத்தீஸ்வரா. தேவ சபைதனிலே அகத்தீஸ்வரா, தேவனாய் அமர்ந்தவரே அகத்தீஸ்வரா, தேவனும் தேவியாய் அமர்ந்தவரே அகத்தீஸ்வரா, தேவர்கள் சூழ் அமர்ந்த அகத்தீஸ்வரா, வண்டல் வனம் மறந்த அகத்தீஸ்வரா, வண்டல் வனம் அமர்ந்த அகத்தீஸ்வரா, வள்ளல் பெருந்தகையே அகத்தீஸ்வரா, பொதிகை மலைதனிலே அகத்தீஸ்வரா, பொதிகை மலைதனிலே அகத்தீஸ்வரா, உங்கள் பொற்பாதம் பணிந்தோம் அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா. அருள் சபைதனிலே அகத்தீஸ்வரா, அருளாய் அமர்ந்தவரே அகத்தீஸ்வராம், ஆணவம் அளிப்பவரே அகத்தீஸ்வரா, ஆணவம் அளிப்பவரே அகத்தீஸ்வரா, அன்பெனும் பொருளே அகத்தீஸ்வரா, குகன் சபைதனிலே அகத்தீஸ்வரா, குகனாய் அமர்ந்தவரே அகத்தீஸ்வரா, குருவாய் அமர்ந்தவரே அகத்தீஸ்வரா, குருபரம் பொருளாய் அமர்ந்தவரே அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா. திருச்சபை அமர்ந்த சிவபெருமானே, திருச்சபை அமர்ந்த அகத்தீஸ்வரா, திருச்சபை தனிலே வாழும் குருநாதா, திருவாய் அமர்ந்தவர் குருநாதா, திருவுருவே எங்கள் குருநாதா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா. சித்தனாய் அமர்ந்தவரே அகத்தீஸ்வரா, சித்தியும் முத்தியும் அளிப்பவரே அகத்தீஸ்வரா, வாழும் குருவே அகத்தீஸ்வரா, வாழும் குருவே அகத்தீஸ்வரா, வண்டல் வனம் அமர்ந்தாய் அகத்தீஸ்வரா, வாழ்வாய் வந்தவனே அகத்தீஸ்வரா, நல் வாக்கினில் இருப்பவனே அகத்தீஸ்வரா, ஆனந்த வடிவே அகத்தீஸ்வரா, ஆனந்தம் அருள்வாய் அகத்தீஸ்வரா. வேதமாய் அமர்ந்தவனே அகத்தீஸ்வரா, வேத நாயகனே அகத்தீஸ்வரா, ஐஸ்வர்யம் அளிப்பவரே அகத்தீஸ்வரா, அள்ளி கொடுப்பதில் வல்லவனே அகத்தீஸ்வரா, கருணையின் வடிவே அகத்தீஸ்வரா, காலனை வென்றவனே அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா. ஆ ஆ ஆ.
இறை பிரபஞ்ச மகா சபையில் ஆதி சிவசூட்சம நூல் பல்வேறு வடிவம் கொண்டு கிளர்ந்தெழும் என்பதற்கு இச்சீடனுடைய அகத்தியனை வாழ்த்தி பாடிய பண் ஒரு சான்று என்று அகத்தியன் உரைத்து நல்லாசிகள் வழங்கி ஏற்றமிகு நிலையாய் அகத்தியனை வாழ்த்திய இப்பாடல் வரிகளுக்குள் இருக்கும் அத்தகைய நிலைகள் யாவையும், வாழ்த்துக்கள் யாவையும், பாராட்டு நிலைகள் யாவையும் பிரபஞ்ச மகாசபையின் அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவத்தின் திருவடியில் அகத்தியன் அத்துணை புகழ் நிலைகளையும் சமர்ப்பித்து அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம். பகல் உணவருந்தி ஆற்றலாய் இலைப்பாரி சற்சங்க நிகழ்வு தொடங்க அகத்தியன் நல்லாசியும் அனுமதியும் வழங்குகின்றோம். சித்தன்.